Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான தேர்வு கால அட்டவணை டைம் டேபிள் March April ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாளை வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. முப்பத்தெட்டு மாவட்ட முதன்மை கல்விகளுடன் ஆலோசனை வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இந்த ஆலோசனை முடிவில் தமிழ்நாட்டில் டென்த்து டுவெல்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம், லெவன்த்துக்கு அரியர் எக்ஸாம், practical exam, அதே மாதிரி பப்ளிக் எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எப்போ வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணலாம், இந்த மாதிரிலாம் ஆலோசனை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளை பள்ளி மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு தேதி எப்போது வெளியிடப்படும் என பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. பொதுத் தேர்வு தேதியினை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நாளை காலை பத்தரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்துள்ளது. பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நாளை வந்து பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்வு அட்டவணை வெளியிட போது பதினோராம் வகுப்பு தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாதவர்களுக்கு பொதுத் தேர்வு தேதியினை அறிவிக்க உள்ளனர். இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து பப்ளிக் எக்ஸாமினேஷன் எழுதி அதில் ஃபெயில் ஆகி டுவெல்த்து வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான அரியர் எக்ஸாமினேஷன் எப்போ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் டேபிளை அப்டேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நாளை காலையில் பத்தரை மணிக்கு டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கான பப்ளிக் எக்ஸாமினேஷன் டைம் டேபிளை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா நாளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை பள்ளி கல்வித்துறை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் செய்தியாளர் சந்திப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருக்குது. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா நாளை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே மாதம் தேர்தல் பணி நடைபெறுவதால் முன்கூட்டியே தேர்வு பணி அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் தமிழக சட்டப்பேரவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே ரெண்டாவது வாரத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை முன்னரே முடிப்பது மட்டுமல்லாமல் முடிவுகளை மே முதல் வாரத்திலே டென்த்து டுவெல்த்துக்கான அந்த public examination result including eleventh arrear result எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மே முதல் வாரத்திலே வெளியிட தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கல்வியாண்டில் கடைசி வேலை நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நாலு என்பதால் ஏப்ரல் பத்தாம் தேதிக்குள் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை முடிக்கவும் தமிழக அரசு திட்டமிடப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அப்போ நாளை தினம் பொறுத்த வரைக்கும் பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு மூன்று வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு அட்டவணை வெளியிடப்பட இருக்கு. பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு அரியர் டைம் டேபிள் தான் சொல்லியிருக்காங்க. ரெகுலராக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பப்ளிக் எக்ஸாம் கேன்சல் தான். இப்போ ஆல்ரெடி லெவன்த்து ஃபெயில் ஆகி டுவெல்த்து வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் அரியர் எக்ஸாமினேஷனுக்கான டைம் டேபிளை நாளை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஒரு டைம் டேபிள் ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ அப்டேட் பண்ணுவோம். அந்த அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோ. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. நாளை காலை பத்தரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொது தேர்வு அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட இருக்கு. டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கான டைம் டேபிள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.